நாடார் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நாடார் ஒற்றுமை ஓங்குக, நாடார் ஒற்றுமை ஓங்குக. தமிழ்நாடு நாடார் சங்க ஆலோசகர் மதிப்புக்குரிய அக்கா திலகபாமா அக்கா அவர்களை வருக வருக என உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். உணர்வு எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய எமது நாடார்குல இரத்த உறவுகளே, என்னை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே என்னுடைய சங்கம் தான் என்னுடைய கோவில், என்னுடைய தலைவர்கள் தான் என்னுடைய குலச்சாமி. என் குலச்சாமி அனைவரையும் நான் வணங்கிக் கொள்கிறேன். இவ்வளோ ஒரு அருமையான நாடார் ஒற்றுமை திருவிழா தமிழ்நாட்டின் மையப்பகுதி திருச்சியில் நடைபெறுது அப்படின்னா நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமை, மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த ஒற்றுமை திருவிழாவுக்காக இதற்கு பின்னாடி கடினமான உழைப்பு இருக்கு. அந்த விளை உழைப்புக்கு வந்து வெறுமனே வந்து நம்ம வந்து பாராட்டக்கூடியது. உண்மையிலே அந்த உழைப்புக்கு அனைவருக்கும் நான் வணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நாடார் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னா இன்னைக்கும் இந்த தமிழ்நாட்டில் நாம தான் அதை நெஞ்சு நிமிர்த்தி சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒற்றுமை தான். நாடார் சமுதாயம் ஒற்றுமை அடையணும், எப்படியாவது ஒற்றுமை அடையணும். அதற்கு ஏதாவது ஒரு காரணம் நம்மளே சூட்டிக்கணும். ஒற்றுமை அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒற்றுமை அடைஞ்சாதான் நமக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்கும், கிடைச்சிருக்கு. நாடார் சமுதாயம் வந்து ஒரு அனாதை சமுதாயம் கிடையாது. நாடார் சமுதாயத்துக்கு எல்லாமே இருக்கு. நமக்கு சங்கம் இருக்கு, தலைவர்கள் இருக்காங்க, நமக்கு கோவில் இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு, அங்கங்க திருமண மண்டபங்கள் இருக்கு, நாடார்களுடைய கோட்டைகள் அதிகமாக இருக்கு, நமக்கு வங்கிகள் இருக்கு. நாடார் சமுதாயத்துக்கு எல்லாமே இருக்கு, எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கு. ஆனா இந்த நாடார் என்கின்ற அடையாளத்துல தான் அத்தனையும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதுக்கு தான் நாடார் ஒற்றுமை திருவிழா, நாடார் ஒற்றுமை திருவிழான்னு நம்ம ஓங்கி ஒழிச்சுக்கிட்டே இருக்கோம். நாடாருங்கிற அடையாளத்துல தான் நமக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அது கோவிலா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, மண்டபமா இருந்தாலும் சரி, தலைவர்களா இருந்தாலும் சரி, சங்கமா இருந்தாலும் சரி. நம் முன்னோர்கள் நம் முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் நம் முன்னோர்கள். நாடார் சமுதாய தலைவர்கள் நம் முன்னோர்கள் தொலைநோக்கு பார்வையில் இருக்கக்கூடியவர்கள். நாம எல்லாம் சிந்திக்கணும். இன்னைக்கு தொலைநோக்கு பார்வைங்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதுக்கு உதாரணமா ஒன்னே ஒன்று சொல்றேன். இன்னைக்கு எத்தனையோ கட்சி கொடிகள் பறந்துகிட்டு இருக்கு. கட்சி தலைவர்கள் சொல்றாங்க, எல்லாரும் வீட்டுக்கு மேல கட்சி கொடியை பறக்க விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்னேன், பறக்க விடுங்க, எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கட்சி கொடியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் பறக்க விடுங்க. ஆனா என் நாடார் சமுதாயம் நீங்க எந்த கொடியை பறக்க விடணும்னு சிந்திச்சு பறக்க விடுங்க.
ஏன்னு சொன்னீங்கன்னா, நம் முன்னோர்கள் எப்படி தொலைநோக்கு பார்வையோடு இருந்திருக்காங்க அப்படின்னா, ஐயா வைகுண்டர் நம்ம முதல் வரிசையில வச்சிருக்கோம். ஐயா வைகுண்டர் வந்து ஒரு அன்பு கொடியை வந்து நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த அன்பு கொடி தான் நிரந்தரமான கொடி. ஐயா என்னைக்கு ஏத்தி வச்சாங்களோ இன்னைக்கு வரைக்கும் பறந்துகிட்டு இருக்கு. அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. பல இடங்கள் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் நிரந்தரமான கொடி. அதை ஒவ்வொருவரும் மனசுல வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி நம் சமுதாய தலைவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு இருந்ததுனால தான் நமக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதனாலதான் நம்ம நாடார் ஒற்றுமை திருவிழா நேற்று சென்னையில போட்டோம், இன்னைக்கு திருச்சியில நடக்கு, நாளைக்கு தூத்துக்குடியில. நமது இலக்கு தமிழ்நாடு முழுவதும் நாடார் ஒற்றுமை திருவிழா. நமது இலக்கு தமிழ்நாடு முழுவதும் நாடார் ஒற்றுமை திருவிழா. நமது முயற்சி இந்தியா முழுவதும் நாடார் ஒற்றுமை திருவிழா நடத்துவோம். முடியாதுன்னு சொல்லவே மாட்டோம். நாடார் ஒற்றுமை திருவிழா எப்படி நடத்துவீங்கன்னு சொன்னாங்க. சென்னையில நடத்தி காட்டியாச்சு. எல்லா தலைவர்களும் வந்தாங்க, இதே மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இளைஞர்கள் பட்டாளம் வந்தது, அங்க வந்து இது சென்னையே அதிர வச்சது. இன்னைக்கு திருச்சியில எப்படி நடத்துவீங்கன்னு கேட்டாங்க. திருச்சியிலயும் நம்ம தலைவர்கள் வந்திருக்காங்க, இளைஞர்கள் வந்திருக்காங்க. இடம் பத்தல, சேர் போட இடம் இல்லாம நிக்கிறாங்க அவ்வளவு பேர். உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. என் நாடார் இன தலைவர்களையும் என் நாடார் இன சொந்தங்களையும் ஒரு இடத்துல நான் ஒன்னா பார்த்தாலே ரத்தம் வேகமா செயல்படும். என் சமுதாயத்துக்காக உழைக்கணும், என் சமுதாயத்துக்காக உழைக்கணும்னு சொல்லி ரத்தம் வேகமா ஓடிக்கிட்டே இருக்கும். நாடார் என்பது என்ன ரத்தத்துல ஓடுதா அப்படி சொல்லி விளையாட்டுத்தனமா எல்லாரும் கேட்பாங்க. ஆமா, நாடாருங்கிறது எங்க உணர்வுல கலந்து ரத்தத்துல ஓடுது. நாடார் என்பது எங்க உணர்வுல கலந்து ரத்தத்துல ஓடுது. அதனால நாடார் நாடார்னா எங்க ரத்தமே ஓடும். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கும் நம்ம ஒற்றுமையை எப்படி குலைக்கலாம், நம்மளை எப்படி அங்கங்கமா பிரிக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. வெக்கம் இல்லாம சூடு சொரணம் இல்லாம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் முறியடிச்சு முறியடிச்சு தான் வந்துகிட்டு இருக்கோம். இதையெல்லாம் முறியடிச்சு முறியடிச்சு தான் வந்துகிட்டு இருக்கோம். சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு தான் நாடார் ஒற்றுமை பெறணும். அதுக்கு எந்த வாய்ப்புக்கு எப்படியாவது ஒரு வாய்ப்பை உருவாக்கி ஒற்றுமை ஆகுங்க, ஒற்றுமை ஆகணும். உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு இவ்வளவு பெரிய கூட்டம், என் சமுதாய தலைவர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கும் எத்தனையோ கட்சிகள், எவ்வளோ யூடியூப் சேனல்கள் இந்த நாடார் சமுதாயத்தை ஒழிச்சிடலாமா, அவங்களுடைய குடும்பத்தை சிதைச்சிடலாமா, அவங்க வழிபாட்டை உழைச்சிடலாமா அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நம்மளை நம்ம இனத்தை காக்கணும்னா இன்னும் கடுமையா உழைக்கணும். தமிழ்நாடு முழுவதும் ஒற்றுமை திருவிழா போடுவோம், இந்தியா முழுவதும் ஒற்றுமை திருவிழா போடுவோம். நாடாருன்னு சொல்றதுக்கு யாருமே வெக்கப்படாதீங்க. திருப்பி திருப்பி கேட்பான், நாடாருன்னு சொல்றீங்களே, துண்டு போட்டுட்டு அலையிறீங்களே, பேருக்கு போனால நாடாருன்னு போடுறீங்களே, இருபதாம் நூற்றாண்டை கடந்துட்டோமே, உங்களுக்கு வெக்கமே இல்லையான்னு கேட்பான். நம்ம ஏன் வெக்கப்படணும்? நம்ம இந்த அடையாளத்தை வச்சு யாரையாவது வாங்க வாங்க இந்த அடையாளத்துக்குள்ள வாங்க, உங்களுக்கு நோய் நொடியெல்லாம் சரியா போயிருன்னு யாரையாவது கூப்பிடுறோமா என்ன? கிடையவே கிடையாது. இந்தியாவிலே அதிகப்படியான நன்கொடை வழங்குறது யாரு? ஐயா சிவநாடார். நிரூபிச்சிட்டோம். நாடார்கள் கோடி கோடி அள்ளி கொடுப்போம். கொடை வள்ளல்கள். இறைவனுக்கே நம்ம தான் கொடை கொடுக்குறோம். அதுதான் கோயில் கொடை. கோயில் கொடை எல்லாருக்கும் கொடையை தான் நம்ம கொடுக்குறோம். கோடி ரூபாய் அள்ளி கொடுத்தாலும் யாரையும் அடையாளம் மாற்றவே மாட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வெக்கப்படணும்? அப்படி அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வெக்கப்படணும்? அதனால என் நாடார் சமுதாய வருங்கால இளைஞர்கள் நாடார் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு தைரியமா சொல்லுங்க. பேருக்கு பின்னால நாடார்னு போடுங்க. நம்ம இதை விட இன்னும் மேலும் மேலும் வளருவோம். இன்னும் நமக்கு பத்தாது. நம்ம இன தலைவர்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நாடார் தலைவர்கள் எங்க நின்னாலும் அவங்கள எப்படி வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல ஓடிக்கிட்டு இருக்கணும். நம் நாடார் தலைவர்கள் தொலைநோக்கு பார்வையில இருக்காங்க. எவ்வளவு அருமையான திட்டங்கள் வச்சிருக்காங்க. நாம சரியா பின்பற்றது இல்லை. நம்ம அடுத்த அரசியலையும் அடுத்த அடுத்தவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்தே இருக்கும். அந்த மாதிரி செய்யாதீங்க. நாம் நாடார் இன தலைவர்கள் நம் சமுதாயக்கு இன்றைக்கு ஒன்னா. அப்ப நம்ம நாடார் தலைவர்கள் தொண்ணூறு சதவீத தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நாம அவங்க பின்னாடி போய் நின்னாலே நமக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கு. ஏன்னா நாடார் தலைவர்கள் எல்லாமே ஒற்ற கருத்துல தான் இருக்காங்க. ஒவ்வொரு சங்கங்கள் ஒவ்வொரு அமைப்பு இருந்தாலும் அவங்க ஒற்ற கருத்துல தான் இருக்காங்க. அவங்க தொண்ணூறு சதவீத நாடார்கள் என்ன அரசியலா இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இப்ப நடுவுல கல்லு கூட போராட்டம் நடந்தது. அதே நம் தலைவர்கள் தொண்ணூறு சதவீத தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு கட்பட்டு கட்டுப்பட்டு அவங்க பின்னாடி நம்ம நின்னா நிச்சயமா வெற்றி பெறலாம். என் நாடார் சமுதாயம் வெற்றி பெறும், நிச்சயமாக வெற்றி பெறும். அரசியல்ல நமக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாம் சாதாரண விஷயம்தான், எல்லாமே நமக்கு எளிதுதான். நம் தலைவரை நாம் பின்பற்றினால் நமக்கு எல்லாமே எளிதுதான். நாடார் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நாடார் ஒற்றுமை ஓங்குக, நாடார் ஒற்றுமை ஓங்குக. நன்றி, வணக்கம்.